வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். இன்றைக்கு வந்து நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், நாங்கள் நேற்றே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. நாங்கள் கார் ஒன்று வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சித்தப்பாவுக்கு தான் ஒரு கார் ஒன்று வாங்குறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம். என்னத்துக்காண்டி இவ்வளோ வேலைக்கு வந்திருக்கோம்னு சொன்னால், இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 1 மணி. இந்த வேலைக்கு வந்து நாங்கள் என்னத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால், ஒரு 50% ஆஃபில் அந்த ஒரு ஆஃபரில் வந்து ஒரு 10 காரு கிட்ட நிற்குது.
ஆஃபர் இல்லை,
அந்த கார் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் யார் முதலாவதாக வரையணுமோ அவை வந்து செலக்ட் பண்ணுற கார் வந்து அவைக்கு வந்து அந்த விலைக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கணும்.
முன்னுக்கு விடுவாங்க. என்ன
அப்போ நாங்கள் இப்போ எத்தனை மணிக்கு வந்திருக்கோம்?
இப்போ நாங்கள் சரியாக ஒரு என்ன 1 மணி சரியாக இப்போ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார் கம்பெனிக்கு முன்னால் 1 மணிக்கு நிற்கிறோம்.
சரியாக 1 மணி.
இதான் 1 மணி, நித்திரையும் இல்லை ஒன்றும் இல்லை. நாங்கள் பார்த்த காரை எடுத்தே ஆகணுன்றதுக்காண்டி இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். பட் அவங்கள 5 மணிக்கு தான் அந்த ஓப்பன் பண்ணுவாங்களாக்கும்.
இல்லை இல்லை, 9 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவேன்.
5 மணிக்கே இங்கே ஆட்கள் வந்துடுவாங்களாம். அதுக்காண்டி நாங்கள் 1 மணிக்கே இங்கே நாங்கள் வந்துட்டோம்.
நாங்கள் கொஞ்சம் ஆக்கள் கட்டிக்காரர்.
அந்த கார் மட்டும் உங்களோட கைக்கு வந்தேன்னு சொன்னால் I'm very happy.
அது வந்து கட்டாயம் வரணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் அதுக்காண்டி தான் இப்போ நாளைக்கெல்லாம் அந்த கார் வாங்குறதுன்னு சொன்னால் அந்த விலைக்கு வந்து வாங்கிடலாம். அது இன்றைக்கு மட்டும்தான் அந்த 50% கழுவியில் வந்து போகுது. இப்போ அதில் ஒரு 10 கார் நிற்கிறேன்னு சொன்னால் அந்த 10ல் ஒன்று தான் எங்களுக்கு வரப்போகுது. அது நாங்கள் நினைச்ச ஒன்று தான் எங்களுக்கு வேணுமென்றதுக்காண்டி நாங்கள் முதலாவதாக வந்து நிற்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தருமே வந்து இல்லை, எங்கண்ட கார் மட்டும் நிற்கிது.
எல்லாமே க்ளோஸ்.
இந்த காரில் நிற்கிறோமோ தெரியல, ஆட்கள் ஒரு தடவையும் காணல.
ஆக்கள் இல்லை, ஆக்கள் இல்லை, ஆக்கள் இல்லை.
எங்கண்ட கார் முதலாவதாக வந்து நிற்கிது. நாங்கள் என்ன கார் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்றது நீங்களும் யாராச்சும் கார் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து வாங்குவோம். நான் ஓ இந்த நேரத்துக்கு வராதீங்க.
இதே நேரத்துக்கு வராதீங்க, இருக்காதீங்க அந்த கார்.
இனி வந்து நாங்கள்லாம் முதலாவது நாளைக்கு நீங்கள் வந்து எடுக்கணும்னு சொன்னால் அந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அந்த ஆஃபர் வந்து இருக்கும். என்ன நாங்கள் நேற்று கதைச்சு நாங்களும் அப்படி தான் சொன்னோம்.
50% அந்த ஆஃபர் வந்து இண்டியோட சரி, இண்டியோட சரி.
இன்றையோட சரி, என்ன
அந்த ஒரு 15 கார் இன்றைக்கு அது ஃபுல்லாக போயிடும்.
அது இன்றைய போயிடும் தானே. மற்ற அங்கால
மற்ற எல்லாம் 30% 10% ஆஃபர்லாம் இருக்குது.
அது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இருக்கான். அப்போ நீங்கள் யாராச்சும் கார் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்து வாங்க. நான் நேற்று மாதிரி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் வந்து இந்த லொக்கேஷனை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி விட்றேன். நீங்கள் கட்டாயம் வந்து வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது எங்களை மாதிரி.
ஓகே, விலைக்கேற்ற கார் இருக்குது இங்கே, எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, எடுக்கலாம். என்ன
மயில் இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி மயிலை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் அந்த காரை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து உங்களோட இங்கத்துக்கு தக்க மாதிரி நீங்கள் வந்து காரையும் பெற்றுக்கொள்ள கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கார் எல்லாம் இருக்குது. எல்லா மாடல்லையும் கார் இருக்குது. நீங்கள் வந்து அந்த காரை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணி எடுக்கலாம். நீங்கள்
இப்போ நாங்கள் பார்த்துருக்க கார் என்ன மாடல் ஜோடாதுப்பா?
அது
அது இப்போ சொன்னால் அவைக்கு இதாக இருக்காது.
இந்த இவங்க ஜப்பான் அமெரிக்கன் கார்
ஃபோர்ட் தானே?
போட் கார்.
அது நாங்கள் உங்களுக்கு எடுக்க காட்டுறோமே, நாங்கள் எவ்வளோ ஹாப்பியாக வந்து அதை எடுக்க போகிறோம்ன்றது காட்டுறோம். காரை நாங்கள் எல்லாம் பார்த்தாச்சு. நேற்று வந்து நாங்கள் பார்த்துட்டு வந்தானே, இன்றைக்கு வந்து எடுக்கிற மட்டும்தான்.
எல்லா வளமும் நல்லா இருக்குது. உள் வளம், பெயிண்ட் வளம் எல்லாம் நல்லா இருக்குது. பட் இன்ஜின் வளம் தான் ஓடி பார்த்தா தான் இன்ஜின் வளங்கள் பற்றி தெரியும். பட் அவங்க சொன்னாங்க எல்லாம் ஓகேன்னு தான் சொல்கிறாங்களே என்ன. அவங்க கரண்டி கொடுக்குறாங்க. ஒரு மாதம் கரண்டி உரண்டி கொடுக்கணும்.
நாங்களும் இனி அந்த கரண்டியில் எடுத்து சாப்பிட்றோம்.
இல்லை, கரண்டி ஒரு மாதம் உரண்டி கொடுக்கணும். அடுத்தது நீங்கள் விரும்பினா 1 இயர் வாரண்டியும் இருக்குது. அவைகள் அது எக்ஸ்ட்ராவாக நாங்கள் போட்டு அதை நாங்கள் மாதம் மாதம் பே பண்ணி கொண்டு இருந்தால் என்ன பிழை வந்தாலும் அவைகள் அதை கவர் பண்ணிக்கணும்.
அது போடலாம். மாதம் மாதம் பே பண்ணுவோம். செய்து தருவோம். அப்போ ஓகே, இதுக்கு பிறகு கார் எடுக்க தான் நாங்கள் உங்களோட இனி கதைக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இனி நாங்கள் இதில் நித்திர கொள்ள மாட்டோம். இதில் வந்து
நித்திர கொண்டா எங்கே வச்சுட்டு போயிடுவாங்க.
இப்படியே நாங்கள் கதைச்சு கொண்டு ரெண்டு பேரும் இருக்க போகிறோம். மற்றது நீ திறக்கேக்க செக்யூரிட்டியோட கதைச்சிட்டு உள்ளே வந்து போக வேண்டியதுதான். நான் முதலாவது ரெண்டடியாக கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலாம், இன்றைக்கு நம்பி இருக்கலாம் கார் கிடைக்கும்னு சொல்லி.
ஆ 5 தான் நாளைக்கு ஓப்பன் பண்ணுவாங்களோட 5 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணு.
ஆனால் நேற்று அந்த அண்ணாவோட வைக்க சொன்னால் 5 மணிக்கு ஆட்கள் வந்துடுவாங்க.
ஆ ஆ
9 மணிக்கு நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, வேற விட்டு
அதை கேட்டு தான் நாங்கள் 5 மணி என்று சொன்ன கேட்டு தான் நாங்கள் 1 மணிக்கு வந்துட்டோம்.
இதே 5 மணிக்கு கார் கொடுக்குறேன்னா நாங்கள் 9 மணிக்கு இங்கே நின்றுவோம். ஓகே, நாங்கள் கார் எடுத்த அப்புறம் மிச்சத்தை நாங்கள் உங்களோட கதைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ரேகில் ஒரே ஒரு காரணன்றது இப்போ அடுத்த காரம் வந்துட்டுது. நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் சரியாக வந்து எத்தனை மணி?
2 2 2:30
2:10. நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமாக 2:10. நாங்கள் இப்போ ஒரு ஜூஸ் ஒன்று குடிக்க போகிறோம். குடிச்சு போட்டு திருப்பி வந்து வெயிட் பண்ணுவோம், உஷாராக வெயிட் பண்ணுவோம். இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து 4:15 வந்து ஆகிக்கொண்டு இருக்குது. நாங்கள் அப்படியே கார் சீட்டை வந்து நல்லா சரித்து போட்டு இன்னும் நித்திர உள்ள இல்லை, நித்திர வரவும் இல்லை.
ஒரு கண் நித்திர இல்லை, நித்திர வராது.
என்னன்னா கார் எடுக்கணும், எடுத்தால் தான் எங்களுக்கு நித்திர வரும். அது வரைக்கும் ஒரு 9 மணின்னா இன்னும் ஒரு 5 மணித்தியாலும் கிடக்கு. சரியாக 9 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க.
இப்போ நாளை தானே ஆயிடுச்சு.
4:12.
ம்
எப்படி பார்த்தாலும் ஒரு 4:45 மணித்தியாலும் கிடக்கு. அது வரைக்கும் வந்து இப்படியே மாறி மாறி கதைச்சு கொண்டு இருப்போம்.
ம் நித்திர கொள்ளணும் போல நடக்கா கொள்ள மிளம்புறாதா.
கொண்டா கட்டம் பிழைக்கிறோம். ரெண்டா வாகனங்கள் வந்து வந்து நிற்கிது.
ம்
எங்களுக்கு பின்னால் ஒரு 4 வாகனம் வந்து நிற்கிது.
4 பேர் பெட்டோட வந்து நிற்கிறாங்க.
ஓ, பின்னுக்கு ஒரு ஆள் பெட்டோட இதுக்கு முன்னால் வளர்த்துருந்துட்டு எழும்பி போட்டினோம். இனி அவையும் வருவினோம். ஆனால் நாங்கள் தான் முதலாவது. என்ன அவர் நாங்கள் வரைக்கும் அவர் நித்திர தானே. இப்போ நாங்கள்லாம் முதலாவது.
ம்
முதலாவதாக இப்போ எங்களுக்கு காரெல்லாம் நிற்கிது. கதவு திறந்த அப்புறம் உள்ளே போவோம். போய் காரை எடுத்த அப்புறம் தான் நிம்மதியாக போய் நித்திர கொள்ளலாம்.
இதில் ரெண்டு பேர் வந்து தாங்கள்லாம் முதல்ல
வந்தது மிந்தி. ஆனால் இப்போ வந்து முன்னுக்கு வந்து நிற்கிறேன். இப்போ நாலு ஆளுக்கு வந்துடுவேன். வந்து காரை விட்டுட்டு கேட்டு வாசலில் வந்து நிற்கிறேன். என்ன பிளான் தெரியல, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து சரியாக 5:30 வந்து ஆயிட்டுது, விடிஞ்சிட்டுது.
வீடியோ பார்க்குறவங்களுக்கு
நாங்கள் இப்படி என்னடா மாறி மாறி நேரத்தை சொல்லி கொண்டிருக்கோம். ஒரு மணிலேருந்து சொல்லி கொண்டிருக்கோம். மேலே நேரம் வந்து நல்ல சூரியன் வந்து கண்ணுக்கு இப்போ குத்த வலிக்குது. இப்போ நேரம் வந்து 5:30. 5:30க்கு என்ன மாதிரி சூரியன் வந்து சொல்லி பாருங்க. ஆக்கள் வந்து வந்துட்டோம்.
விடியப்புறம் 5:30.
விடியப்புறம் 5:30க்கு நாங்கள் நிற்கிறோம். இப்போ ஆக்களும் கொஞ்சம் பேர் எல்லாம் பின்னுக்கு வந்த ஆக்கள் எல்லாம் முன்னுக்கு வந்து நிற்கணும். என்ன கட்டம்னு தெரியல. அதையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாங்கள் இடையிடைக்கு ரங்கி போட்டு இருக்கிறோம். இன்னும் போய் லைனில் நாங்கள் நிற்கல. ஏன்னா எங்கள்ட கார் தான் முதலாவதாக நிற்கிது. ஆனால் எங்களுக்கு முதல்ல வந்த கார் மட்டும் நிற்கிது. அப்போ நாங்கள் ரெண்டாவது தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. சில நேரம் இதில் சண்டேல ஏன் வருதோ தெரியாது. பின்னுக்கு வந்து முன்னுக்கு நிற்கணும். என்ன கரெக்டாக ஒன்று தெரியாது.
பின்னுக்கு வந்தாங்க இல்லை, இது வந்து ஆக லாஸ்ட்டாக வந்து முதல் நிற்கணும். அதான் பிரச்சனை.
அப்போ எங்களுக்கு முன்னுக்கு வந்தவ என்ன செய்யணுன்றக்கா பார்ப்போம். நாங்கள் கதைப்போம். எங்களோட கார் தான் முன்னுக்கு நிற்கிது. ஏதாவது ப்ரூஃப் காட்டணும்னா நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கொண்டு தானே காட்டலாம். பார்ப்போம் என்ன நடக்க போகும்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். ஒரு மாதிரி வந்து இடத்த பிடிச்சாச்சு. அம்மாடி, ஒரு மாதிரி ஏறி இருந்தாச்சு.
ஏன்னா நீங்கள் எடுக்கிறீங்களா?
என்னது?
இந்த காரை நீங்கள் இந்த கவலையை நாங்கள் எப்படி வெளிப்படுத்துகிறோன்னு தெரியாது. கடை கை கட்டி கை கட்டினா வாய் கட்டான் போயிடுச்சு.
நாங்கள் செய்கிற வந்து சரியான போல ஒன்று. நாங்கள் வந்து காலமே 1 மணி இங்கே வரவே 1 மணி, 1 மணிலேருந்து நாங்கள் லைனில் நின்று எல்லாருமே ஒழுங்காக வந்து லைனில் நிற்க ரெண்டு பேர் வந்து குழப்பிச்சினோம். அதை குழப்பி பிறகு அதெல்லாம் விதட்டி நாங்கள் உள்ளுக்கு வந்து கார் எடுக்க போயிட்டோம். கார் எடுக்க போய் கவுண்டரில் கதைச்சு எங்களுக்கு வந்து அந்த காரில் அதை ஓப்பன் பண்ணி, காரை ஓப்பன் பண்ணி எங்களை காரை பார்க்க விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தலை பார்த்தா இன்னொரு வெள்ளைக்காரரோட இன்னொரு ஆள் வாரு. அந்த காரை வந்து தான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வாரு. ஆனால் நாங்கள் போய் கவுண்டரில் கதைச்சு தான் அந்த காரை வந்து திறந்து விட்டவங்க எங்களை பார்க்க சொல்லி.
ஒன்றும் செய்யலை. எங்களுக்கு அந்த கார், நாங்கள் அந்த கார் தான் எங்களுக்கு விரும்பி வந்து எடுப்போம்னு சொல்லி வந்துறாங்க. அதால் வந்து எங்களுக்கு வேறு கார்கள் நிற்குது, எங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு நாங்கள் இப்போ கவலையோட திரும்பி போகிறோம். ஒன்றும் செய்யலாது. அவ்வளோ சந்தோஷமாக வந்து வந்துறாங்க. அண்டைய கையில் கார் வந்துடும். உள்ளே எல்லாம் ஏறி இருந்து நாங்கள் ஓகே போய் நாங்கள் எல்லாம் கதைச்சு கொண்டிருந்து எடுப்போம்ன்ற இடையில எங்களுக்கு ஒரு ஆப்பு அடிச்சு விட்டாங்க.
பேட் நியூஸ் வந்து
காருக்கு இருக்க அந்த ரக்கி போட்டு ஒரு டக்கியை கொடுத்தா அப்படி இருக்கும் எங்களுக்கு. இங்கே நீங்கள் யாராச்சும் கார் வாங்க வாரீங்க அப்படின்னு சொன்னால் கார்களுக்கு வந்து படுத்திருக்காங்க. போய் கதவோடைய வந்து இல்லாட்டி கதவோட கொண்டே வாகனத்தை கொண்டே விடும்.
சுற்றி பாருங்க, எல்லா இடம் சுற்றி பாருங்க. அங்கங்கே ஒழிச்சு கிடக்குறாங்க.
சரி, நாங்கள் வேறு ஒன்றும் செய்யலாது, வீட்டாக போகிறோம். நீங்களும் யாராச்சும் கார்கள் எடுக்க போகிறீங்கன்னா வந்து எடுங்கோ. எங்களோட சோக கதை இன்றைக்கு இப்படியே போயிட்டுது.
50% சொல்லி ஒரு 10-15 காரை தான் போட்டுருக்காங்க.
வேறு கார்கள் நிற்குது, ஆனால் எங்களை வேண்டாம்.